வணக்கம், என்னோடய பேர் சரவணன், சொந்த ஊர் பழனி. இப்போ இருக்கிறது தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூரில் கைத்தறி நெசவு பண்ணிகிட்ருக்கோம். இப்போது இங்கே என்ன எதுக்காக கொண்டு வந்திருக்கோம்னா, இந்த பருத்தியிலேருந்து துணியாகிற வரைக்கும் படிநிலைகள்லாம் காமிக்கிறதுக்காக வந்திருக்கோம். இது பருத்தியிலேருந்து விதை நீக்கினதுக்கப்புறம் பஞ்சு இந்த மாதிரி வரும். இதை ஸ்லைவராக மாற்றுறோம். ஸ்லைவர் ஆக்கிறத அதுக்கப்புறம் இந்த கருவி உபயோகப்படுத்தி நூலாக்குவோம். நூல் எப்படி ஆகுதுன்னு பாருங்கள். இது வந்து இப்படி நூலாக்குறோம். இந்த நூல் இதில் செஞ்ச நூல் தான் இது. இது வரைக்கும் என்ன பண்ணுறோன்னா பர்சனல் யூஸ்க்காக சொல்லித்தரோம். இப்போது விவசாயம் பெரிய அளவில் யாராவது பண்ணாலும் வீட்டு தோட்டம்னு ஒன்று பண்ணுறோம்ல, அந்த மாதிரி இது நூல் அவங்கவுங்க சொந்த உபயோகத்துக்காக இந்த நூல் எடுக்கிறோம். இந்த நூலை எடுத்து யாராவது நான் நெசவாளிகிட்ட கொடுத்தா அவங்க நெஞ்சு தருவாங்க நம்மளுக்கு துணியாக. அது எப்படின்னா வார்ப்புக்கான நூல் வந்து வெளியில் தான் வாங்கிக்குவாங்க வழக்கமாக. அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். இந்த நம்ம எடுக்கிற நூல் கொஞ்சம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காது. அதனால் நம்ம எடுக்கிற நூலை வெஃப்ட்டுக்கு மட்டும் போட்டு, அதாவது ஊடை நூலுக்கு போட்டு அதை நம்மளுக்கு துணியாக மாற்றி தருவாங்க. அது எல்லோரும் வீட்டில் நூல் எடுத்து பழகணுன்றதுக்காக இதை நம்ம முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருக்கோம். இது 5 நாள் வகுப்பாகவும் நான் அங்கே வாசுதேவநல்லூரில் 2 மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கிறேன். இது வந்து பர்சனல் யூஸ்க்காக. இது விட்டுட்டு இங்கே வந்தீங்கன்னா இது அப்படியே பர்சனல் யூஸ்க்காக. என்னென்னா இந்த நூல் ஆனதுக்கப்புறம் செய்கிற வேலைகள்லாம் ப்ரொஃபஷனலாகவே நாங்கள் அங்கே வாசுதேவநல்லூரில் பண்ணுறோம் துகில்ன்ற பேரில். என்னென்னா இந்த நூல் வந்ததுக்கப்புறம் இது வந்து பசை போடுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த நூலை ஒரு பாத்திரத்தில் கிழங்கு மாவு போட்டு அதை பாயில் பண்ணி பசை மாதிரி வந்ததுக்கப்புறம் இந்த நூலை அதில் முக்கி இந்த வடிவத்துக்கு கொண்டு வந்துடும். இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அதோட. இது எதுக்காகனா தறியில் நெய்யறப்ப அந்து போயிடக்கூடாதுன்றக்காக இந்த மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு வரோம். அதை ரெண்டு இதில் சுற்றுறோம். இது வந்து தார்குச்சின்னு சொல்லுவாங்க, இது நாடான் குழல்னு சொல்லுவாங்க. இது எதுக்காகனா பாவு சுற்றுறதுக்காக, இது ஊடை நூலுக்காக. பாவு சுற்றி எடுத்துகிட்டு வந்தது அதை நெய்ய ஆரம்பிச்சிருவோம். ஊடை நூலுக்காக இந்த தார்குச்சியில் சுற்றுறதை உபயோகப்படுத்துவோம். இதுதான் ஃபினிஷ்டு ப்ராடக்ட்டு. இது குழந்தைங்க துணி பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டோல், இது ஸ்டோல் பண்ணிகிட்ருக்கோம். அது போக கர்ச்சீஃப் பண்ணுறோம். இப்போ நான் போட்டிருக்க சட்டைக்கான மெட்டீரியலாக கொடுத்துட்றோம். வாங்குறவங்க வாங்கி ஸ்டிச் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இதில் ப்ரொஃபஷனலாக பண்ணுறது இந்த பக்கம். இது வந்து பர்சனல் யூஸ்க்காக சொல்லித்தரோம். இதில் ஏன் இந்த துணிகள்லாம் உபயோகப்படுத்தணும்னா, நாங்கள் ஹேண்ட்ஸ் பண் ஹேண்ட் தான் யூஸ் பண்ணுறோம். ஹேண்ட்ஸ் பண் ஹேண்ட்னா அம்பர் சர்க்கான், இது ஒரு ஸ்பிண்டிலில் இருந்து வர்ற நூல் பதிலாக அம்பர் சர்க்கான்னு ஒன்று இருக்குது. அதில் 8 ஸ்பிண்டில் வரும். ஒரே நேரத்தில் 8 ஸ்பிண்டிலில் நூல் கிடைக்கும். அந்த நூலை எடுத்துகிட்டு வந்து அதை இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் பண்ணி அதை துணியாக மாற்றுறோம்.
அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ஏன் என்னென்னா, வழக்கமாக நீங்கள் மரக்கதவெல்லாம் பார்த்தீங்கன்னா அடைக்கிறப்ப குளிர்காலத்தில் அடைக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், வெயில் காலத்தில் ஈஸியாக இருக்கும். என்னென்னா அது இலைகள் வந்து விரிஞ்சு கொடுக்கும். அதே மாதிரி பருத்தி இலைகளுமே, இலைகள்னால் அந்த நூலை வந்து இலைன்னு சொல்லுவாங்க, அதுவுமே வந்து குளிர்காலத்தில் விரிஞ்சு கொடுக்கும். அப்போ இந்த சட்டையில் இருக்க இடைவெளியெல்லாம் அடைச்சிரும். அப்போ குளிர் காற்று உள்ளே போகிறது கம்மியாகும். அதனால உள்ளே ஹீட்டு கொடுக்கும். அதே வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இலையெல்லாம் சுருங்கிரும். அப்போ அந்த காற்றை உள்ளே அனுப்பும், இடைவெளி இருக்கிறப்ப காற்றை உள்ளே அனுப்பும். அது வந்து நம்மளுக்கு உடம்புக்கு கொஞ்சம் குளிர்ச்சி தரும் காற்று உள்ளே கிடைக்கிறப்ப. அதனால தான் நம்ம இந்த பருத்தி ஆடைகள் ரொம்ப உகந்ததுன்னு சொல்கிறோம். இது நிறைய பேருக்கு புரியறதில்ல. நம்ம ஆடை எதுக்கு அணியிறோம்னு தெரியாமையே அணிஞ்சிட்ருக்கோம். இந்த பாலிஸ்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கும், காற்றே கொடுக்காது உடம்புல. நம்ம உடம்புல நிறைய வியாதிகள் வர்றதுக்கு காரணத்தில் ஒன்று பார்த்தீங்கன்னா உடம்பு ரொம்ப ஹீட் ஆகுறது. அதை தவிர்க்கணுன்னா நம்ம முடிஞ்ச வரைக்கும் இப்போ பருத்தி இலைகள் மட்டும் இல்லை, வேறு இலைகள்லாம் வாழை நாரில் எடுக்கிறாங்க, தாமரை தண்டில் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய இடத்துல கிடைக்கிற இயற்கையாக இலைகளில் செஞ்சு வர்ற ஆடையை உபயோகப்படுத்தணுன்னா நம்மளுக்கு இந்த இயல்பெல்லாம் அருமையாக கிடைக்கும். அது நம்மளுக்கு உடம்புக்கு உகந்தது. இன்னொன்று, இதில் சேர்க்கிற வண்ணம், நம்ம இந்த வண்ணம் எல்லாம் இயற்கையான வண்ணமாகவே சேர்த்திருக்கோம். செயற்கை வண்ணம் என்ன பண்ணுன்னா, நம்ம உடம்புல எண்ணெய் தேய்ச்சோன்னா கையில் தலைக்கு தேய்ச்சிட்டு மிச்சம் இருக்கிற எண்ணெயை சும்மா கையில் தேய்ச்சோன்னா கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் இருக்காது. ஏன் எங்கே போகும்னா உடம்பு தோல் வந்து அது சாப்பிட்ருக்கும். தோலும் உட்கொள்ளும், தோல் வழியாக உணவு உட்கொள்கிறதும் இருக்குது. அப்படி உட்கொள்கிறப்ப அந்த எண்ணெயை எடுத்துக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புல என்னென்ன ஆடை போடுறோமோ அதில் இருக்கிற சில விஷயங்களும் உடம்பு எடுத்துக்கும். அதில் கெமிக்கல் இருந்ததுன்னா அந்த கெமிக்கலை உடம்பு எடுத்துக்கும். அதுவே பெரிய சிக்கல், நிறைய சிக்கல்கள் உண்டு வரணும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே நம்ம இயற்கை வண்ணம் தான் போடுறோம், எந்த கெமிக்கலும் சேர்த்துறதில்ல. இதெல்லாம் தான் நம்ம கொடுக்குற துணிகளோட சிறப்பு. தொழில் முறையாக இது பர்சனல் யூஸ்க்கு 5 நாள் வகுப்பு எடுக்கிறோம். அதுவே தொழில் முறையாக யாராவது நெசவு கற்றுக்கணுன்னு விருப்பம் இருந்தால் வாசுதேவநல்லூர் தென்காசி மாவட்டத்தில் துகில்ன்ற பேரில் நெசவு வந்து ஒரு வருஷம் பயிற்சியாக சொல்லிக் கொடுப்போம். ஒரு வருஷம் ஏன்னா இது தறி நெய்யறது ஒரு 2-3 மாதத்துலேயே கற்றுக்கலாம். ஆனால் அந்த தறியை ஏதாவது சிக்கலாச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்கும் கற்றுக்கணும். அதெல்லாம் கற்றுக்கணுன்னா அது கூட இந்த வார்ப்பிங்னு சொல்லுவாங்க. இந்த டிசைன் இப்போ போடுறோன்னா அது எப்படி பண்ணுறோம் அதையும் சொல்லிக் கொடுப்போம். இது தறியில் A to Z எல்லாமே கற்றுக்கணுன்னா அந்த ஒரு வருஷம் காலம் எடுத்துக்கும். அப்படி விருப்பம் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் அங்கேயே தங்கியிருந்து கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. நன்றி. என்னோடய நம்பர் 80722 15581. நன்றி.